வணக்கம். இன்றைய வரதட்சணை மரணங்களை பார்த்தால் பண்டைய தமிழன் தான் நினைவுக்கு வருகிறான். அன்றைய தமிழன் பணத்தை அள்ளி கொடுத்துதான் தான் விரும்பிய பெண்ணை மணந்திருக்கிறான். அவ்வளவு பணம் இல்லாவிட்டால் தன் ஆண்மையையும் திண்மையையுமே பரிபூர்ணமாக நம்பியிருக்கிறான். சான்றாக இந்த அகநானூற்று பாடலை பாருங்கள். பொன் அடர்ந்தன்ன ஒள் இனச் சிலந்தி பல்மலர் வேய்ந்த நலம் பெரு கோதையர் எனத் தொடங்கும் இந்த பாடலில் இவளை மணக்க கொடுக்க வேண்டிய பணத்தை எப்படியாவது கொடுத்து இவளை மணப்பேன் என்கிறான். பொன்னால் செய்து வைத்தது போல பூத்து கிடக்கும் செவ்வந்தி பூக்களை தலையில் அமைந்திருக்கும் இவள் வளையல் அணிந்த அந்த சிறு பெண்ணை பெறற்கரிய பொருட்களை களம் களமாக கொட்டி கொடுத்தாலும் பெற முடியாது. ஆகவே ஒன்று செய்யலாம். நான் வாழும் ஊரை விட்டு இவள் தந்தையிடம் வேலை பார்க்கலாம். இவள் தந்தை உப்பு உழவு செய்யும் போது உடனிருந்து உழைக்கலாம். கடலில் மீன் பிடிக்கச் செல்லும் போது அவனுடன் மீன் பிடிக்கச் செல்லலாம். அவனுடன் படுத்து உறங்கலாம். அவனை பணிந்து நடந்து ஓடலாம். அவன் கூடவே இருக்கலாம். அப்படி இருந்தால் இவன் எனக்கு இவளை தந்து விடுவான் என்று இந்த பாடலில் பின்வரும் வரிகளில் கூறுகிறான். அவனும் Tamil ஆண்மகன்தான். மணந்தவளை பணத்துக்காக பிணமாக்கும் இன்றைய தமிழன் தமிழனா இல்லை மனிதன் தானா? நன்றி, வணக்கம்.